திரியேக தேவனுடைய நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் அருமையான மணமக்களை பார்க்கும்பொழுது ஆவியிலே நாங்கள் களி கூறுகிறோம். ஒரு திருமண பதிவாளராக ஆயிரக்கணக்கான திருமணங்களை நடத்தி வைக்கிற ஒரு பாக்கியத்தை, கிருபையை தேவன் எனக்கு தந்திருந்தார். இந்த நாளிலும் இந்த பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு அழைத்து வார்த்தையை தர வேண்டும் என்று என்னிடத்திலே அருமையான போதகர்கள் கேட்டுக்கொண்ட பொழுது தெய்வ சமூகத்திலே காத்திருந்தார். அப்படி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நல்ல ஒரு அருமையான வார்த்தையை தந்தார். இந்த வார்த்தையை என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் வாசித்து வாழ்நாள் முழுக்க இந்த வார்த்தை இந்த பலிபீடத்திலிருந்து உங்களை வந்து ஆசீர்வதிக்கிற வார்த்தைகளாக இருக்கும். பொதுவாக இந்த நாட்களில் திருமணங்களை செய்யும் பொழுது ஆலோசனைகள், அறிவுரைகள், புத்திமதிகள்லாம் இருந்தால் பூமரங்கள் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வேறு ஐடியில் இருக்கிறீங்க, உங்கள் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. அப்போ பலிபீடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கணும். அதே சமயத்தில் வாழ்நாள் முழுக்க அந்த பிள்ளைகளுக்கு அது ஆசீர்வாதமான வார்த்தையாக இருக்க வேண்டும். குறிப்பாக ரெண்டு பகுதியிலுமே, ரெண்டு குடும்பத்தினருடைய பின்னணியிலுமே நல்லா வளர்ந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில், ஆவிக்குரிய பிரசன்னத்தில் எல்லாருமே போதகர்கள், மேய்ப்பர்கள், ஊழியர்கள், ஊழியக்காரர்கள். எனவே அவர்களுக்கு அந்த பழைய விஷயங்களே சொல்லாமல் கர்த்தாவே நல்ல ஒரு வார்த்தையை தாங்கன்னு கேட்டேன். அப்போ கர்த்தர் கொடுத்தாரு, குருவிகள் பாடும் காலம் வந்தது. உன்னத பாட்டின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் வசனம் 10-லிருந்து, என் நேசர் என்னோடு பேசி, வசனம் 2:10, என் நேசர் என்னோடு பேசி, என் பிரியமே, என் ரூபவதி, எழுந்து வா. இதோ மாரி காலம் சென்றது, மழை பெய்து ஒழிந்தது, பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது, குருவிகள் பாடும் காலம் வந்தது, காட்டுப்புறாவின் சத்தம் நமது தேசத்திலே கேட்கப்படுகிறது, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை கொடிகள் பூ பூத்து வாசனையும் பரிமளமும் அளிக்கிறது. என் பிரியமே, என் ரூபவதியே, நீ எழுந்து வா. ஸோ வசனத்துடைய அந்த பகுதி முழுக்க நல்லா இருக்கும். செய்தியுடைய தலைப்பு பாடும் காலம் வந்தது. இன்றைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாண காலம். கல்யாணத்துக்கு முன், கல்யாணத்துக்கு பின். இதுக்கு முன்னாடி பெற்றோர்கள் மற்றவங்களும் நல்லா ஜெபிச்சு உங்களை பலிபீடத்தில் கணவன் மனைவியாக இந்த அளவுக்கு இந்த தூரம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ இன்னைக்கு கர்த்தர் உங்கள் கைகளை பிடித்து கொடுக்க போகிறார். நீங்கள் லவ்வர்ஸாக மாத்திரம் இல்லை, நல்ல பெஸ்ட்டு சோல்மேட்டாக இருக்கணும். அந்த நாட்டில் தான் லவ் அன்பெல்லாம் பற்றி பேசுவாங்க. இப்போ அன்போட முதிர்ச்சி பிரியம், பிரியத்துடைய முதிர்ச்சி நேசம். அன்பில் 3 படிகள் இருக்குது: அன்பு, பிரியம், நேசம். இப்போ அன்பு என்பது ஒரு பொதுவான வார்த்தை. பிரியம்ன்றது நீங்கள் அவங்கள பார்த்து சொல்லணும், my beloved. அது கொஞ்சம் அடுத்த ஸ்டாண்டர்ட். ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தைங்கள்லாம் வந்து நீங்கள் நல்லா வந்த பிறகு என்ன ஆகிடுவீங்கன்னா, நேசம், நேசம், அன்பு, பாசம், நேசம். நேசம் என்பது என்ன? இரு சரீரம் ஒரே சரீரமாய், இரு ஆத்துமா ஒரே ஆத்துமாவாய், ரெண்டு ஆவி ஒரே ஆவியாய், அது எல்லாம் ஒன்னா இணைக்கப்படணும். வெட்டிங்னா என்ன தெரியுமா தம்பி? வெல்டிங். வெல்டிங்னா என்ன? ரெண்டு உருகி ஒன்னா மாறிடும். நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக உட்காந்துருக்கீங்க. திருமணத்துக்கு பிறகு பரலோகத்தில் தேவன் இறங்கி வந்து உங்களை ஒரே மாமிசமாக்குவார். கணவன் மனைவின்னா ஒரே மாமிசமாகுதல். இதெல்லாம் நான் சொல்லுங்க, வார்த்தையில தெளிவா இருக்குது. இங்க எல்லாருமே வேத வசனங்கள் தெரிஞ்ச ஊழியக்காரர்கள். எனவே செய்தியுடைய வாக்குத்தத்த தலைப்புக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி கர்த்தர் உன்னத பாட்டுல தன்னுடைய மணவாட்டிய எப்படி கூப்பிடுறார் தெரியுமா? எழுந்து வா. ஏன்? குருவிகள் தேசத்திலே பாடுகிறது, ஒரு பாட்டு சத்தம் கேட்குது. இது வரைக்கும் நீங்க தனியா பாடிட்டு இருந்தீங்க, இனி சேர்ந்து பாட போறீங்க. மழை பொழிந்து ஓய்ந்தது, பூக்கள் காணப்படுகிறது. உங்க வாழ்க்கையில சுத்தி ப்ளூசம் சொல்லுவாங்க, நல்ல பூக்கள் காணப்படுகிறது. ஆங்காங்க பறவைகள் பாடுற சத்தம் உன் காதுல கேட்கணும். அதுக்கு தான் முதல்லயே இந்த நெகட்டிவ் சைடை க்ளோஸ் பண்ணிட்டு பாசிட்டிவ் சைடில் வச்சுட்டேன். இனி உங்களுக்கு நல்ல பாட்டு சத்தங்கள், இனிமையான வார்த்தைகள், சத்தங்கள் கேட்கணும். இந்த ரெண்டு குருவிகளும் இனி பாட போகுது. உங்கள் தாத்தா பாட்டி, உங்கள் அப்பா அம்மா, உங்கள் சுற்றி இருக்கிற நண்பர்கள், இவங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர். பிறக்கிறப்பயே யாரும் மேட் ஃபார் ஈச் அதராக பிறக்கிறது இல்லை தம்பி. கல்யாணத்துக்கு பிறகு வாழ்கிற வாழ்க்கை தான் மேட் ஃபார் ஈச் அதராக இருக்கும். பிறக்கிறப்பயே யாரும் மேட் ஃபார் ஈச் அதராக பிறக்கிறது இல்லை. இனிமேல் நீங்கள் வாழப்போகிற வாழ்க்கை தான் மேட் ஃபார் ஈச் அதராக இருக்கும். இன்னைக்கு உங்கள் மனைவிக்கு நீங்கள் கொடுக்குற பெரிய பரிசு என்ன தெரியுமா? அவங்க கையை பிடிச்சி பண்ணுற சத்தியம், அதுதான் பெரிய பரிசு. அது கொடுக்கலாம், இது கொடுக்கலாம். அம்மா, நீ உங்கள் வீட்டுக்காரரை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது கிஃப்ட்டு அப்படின்னா நீ கொடுக்க போகிற பைபிள் தான் அவரை நீ இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குற கிஃப்ட்டு. ஆமென். சரிப்பா, எப்படியா நாங்கள் பாடுவோம்? மூணு விதமான பறவைகள் அதே உன்னத பாட்டு இருக்குது. புறா பாடுது. புறா எப்படி தெரியுமா? மணிப்புறாவும் மாடிப்புறாவும் இந்த மாடப்புறாவும் ஜோடிகளை மாத்திக்காதியா, அந்தந்த ஜோடியோடு தான் இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அந்த அமங்கலமாக பேசக்கூடாது. அதனால நான் எதிர்மறையாக பேசலை. தான் ஜோடி இல்லைன்னா புறாக்கள் வாழாது. அதனால தான் பழைய ஏற்பாட்டில் என்ன செஞ்சாங்க தெரியுமா? புறாவை கொண்டு வந்து பலி செலுத்துகிற பொருளாக கொடுத்தாங்க. ஒரு அலையிலே சொல்லுங்களேன்ப்பா. ஐயோ பாவம்.
சத்தமா சொல்லுங்க. இவங்க ஜீவ பலிகளாக இந்த ரெண்டு புறா குஞ்சுகளும் நல்ல பாடணும். காலையில எந்திரிச்சு மகோடத்துடான்னு தூக்கி பாடினீங்கன்னா கர்த்தர் இறங்கி வந்து நீங்க ஆசைப்பட்ட அத்தனையும் கர்த்தர் கொடுத்துட்டு போயிடுவார். பிள்ளைங்க எதுக்கு ஏங்கி நிற்கக்கூடாது. வெளியில கார்லாம் நிற்கிது, இது என்ன பெஸ்ட் கார் கொடுப்பார், நல்ல வீடு கொடுப்பார், நல்ல வாழ்க்கையை கொடுப்பார். உலகத்தின் பல பாகங்கள்லையும் கர்த்தர் உங்களை கொண்டு போய் பயன்படுத்துவார். நீங்க புறாக்களா இருக்கணும். புறாக்கள் பாட்டு பாடும். புறாவின் கண்கள். இங்கே உட்கார்ந்து அத்தனை புறாக்களும் காலையில எந்திரிச்ச உடனே கர்த்தரை நோக்கி பாடும் காலம். அதனாலதான் அதுக்கு பிறகுதான் ஆடு பலி செலுத்துறதுலாம் வந்துச்சு. புறா குஞ்சுகள் ஏழை இயேசுநாதருக்கு பலி செலுத்துறது வெறும் புறா தான் கொண்டு போனாங்க. புறா பரிசுத்தமான ஒரு பறவை, நீங்களும் பரிசுத்தமான பறவைகள். அதனால புறாக்களை போல பாடும் காலம் வந்தது. உங்க ரெண்டு பேரும் பாடி தேவ சமூகத்துல துதிங்க. பூக்கள் பூக்கும், கனிகள் உண்டாகும். புறாக்கள் பாடணும். ரெண்டு பேரும் ஒரு நாள் கூட ஜோடின்னு சொன்னாலே செருப்பை தான் சொல்லுவாங்க. நான் அதை நெகட்டிவாக சொல்ல பாசிட்டிவாக சொல்கிறேன். அது ஒன்று இல்லாமல் ஒன்று வாழாது. புறா கூட அப்படிதான், ஒன்று இல்லைன்னா ஒன்று வாழாது. நீங்கள் ரெண்டு பேரும் soulmates. Your time start now. பிள்ளைகளின் பிள்ளைகளை நீ காண்பாய், சீயோனிலிருந்து ஆசீர்வாதங்களை பார்ப்பாய். இந்த புறாக்கள் அழகாய் பாட வேண்டும். இன்னைக்கு என்ன செய்தி? இன்னைக்கு கேட்கிற செய்தி மறக்கவே கூடாது. பறவைகள் பாடும் காலம், குருவிகள் பாடும் காலம் வந்தது. ரெண்டு பேரும் அடைக்கலான் குருவிகள், தகைவலான் குருவிகள். உங்களை கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? நீங்க எங்க இருந்தாலும் அவருடைய சமூகம் அங்க இருக்கும். இந்த ரெண்டு குருவிகள் எங்க இருக்கணும் தெரியுமா? அவருடைய சமூகத்துல நீங்களும் உங்க குஞ்சுகளை வைக்கிற கூடும் கிடைத்தது. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்துல நீ கண் கலங்கல. இப்ப நான் உன்னை பார்த்து கண் கலங்கி சொல்றேன். இந்த ரெண்டு குருவிகளுக்கும் தேவ சமூகத்துல கூடும் கிடைத்தது. அந்த வசனத்துல போட்டிருக்கும் வீடும் கிடைத்தது. தூக்குனாங்குருவி பெண் குருவி என்ன தெரியுமா பண்ணும்? கூடு கட்டிட்டு ஆண் குருவியை கூட்டு வரும். இல்லை ஆண் குருவி கூடு கட்டிட்டு பெண் குருவியை கூட்டு வரும். தம்பி, புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள். என் பிள்ளைகிட்ட நீ எதை கொடுத்தாலும் டபுள் மடங்கு கொடுக்கும். நீ பணத்தை கொடுத்துப்பாரு. உன் பணம் என் பணம்லாம் சொல்லக்கூடாது. நம்ம பணம், உன் உறவு நம்ம உறவுலாம் சொல்லாது, நம்ம உறவு. சரியா? அதனால ரெண்டு பேரும் கூடு கட்டணும், வீடு கட்டணும். நீங்க யாரு? குருவிகள் பாடுவீங்க. எல்லா விதமான குருவி. புறா வந்து பலி செலுத்துது, மயில் வந்து ஜோடியே சேர்றதில்லை. அடைக்கலான் குருவி கர்த்தருடைய சமூகத்திலேயே இருக்கும். நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தருடைய சமூகம் இருக்கணும். நாளைக்கு கர்த்தருடைய கிருபையில நீங்க ஒரு சொந்த வீடு கட்டும் பொழுதும் அங்க தேவனுக்கு ஒரு வீடு கட்ட வேண்டும். அவ்வளவுதான், புரிஞ்சிருச்சு. நீ எங்க வேணாலும் இருந்துக்கோ, எந்த நாட்டில் வேணாலும் இருந்துக்கோ, நீ இருக்கிற இடத்துல தேவனுக்கு ஆராதிக்கிறது தான்.
இதெல்லாம் நீங்கள் கர்த்தருடைய காரியங்களை செய்யறதுனால மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டாம். நீ ரெண்டு பேரும் கர்த்தருடைய பிள்ளைகள். அதனால் கர்த்தர் சொன்னார், நீ போய் சொல்லு, அந்த பிள்ளைகளை பாடுவாங்க. குருவிகள் பாடும் காலம் வந்தது. எல்லாரும் இவங்களை பார்த்து 3 தடவை சொல்லுங்க, குருவிகள் திரும்ப ஒரு தடவை,
பாடும் காலம் வந்தது. குருவிகள் பாடும் காலம் வந்தது.
இன்னொரு விஷயம்.
குருவிகள் பாடும் காலம்.
எல்லாரும் மெசேஜ் கொடுத்து எல்லாரும் உங்களை வாழ்த்திட்டாங்க. அவங்க உங்களுக்கு கொடுக்குற கிஃப்ட் வந்து வசனம் தான் உங்கள் வாழ்நாள் பூரா. ஏன்னா இந்த கல்யாணம்னு சொன்னாலும் இது வரைக்கும் நல்லா இருக்கும். நிறைய ஜோக் என்ன தெரியுமா, மாப்பிள்ளை பையன் அதுக்கு மாதிரி சிரிக்கவே மாட்டேங்கிறான். நேற்றுலாம் ட்ரெண்டிங்கில் அதான் போயிட்டே இருந்துச்சு. நீ வாழ்நாள் பூரா சந்தோஷமாக சிரிக்கணும். என் பொண்ணு எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கணும். என் பொண்ணு முகத்தில் அந்த புன்னகை எப்பவுமே இருக்கணும். ரெண்டு குருவிகளும் பாடுங்க. உங்கள் பாட்டு சத்தத்தில் இந்த பூமியில் எழுப்புதல் வரட்டும், மலர்கள் பூக்கட்டும், பலிபீடங்கள் கட்டப்படட்டும், ஜனங்க ஆசீர்வதிக்கப்படட்டும். உங்கள் குடும்ப வாழ்க்கை மூலமாக அநேகர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளட்டும். உங்கள் கர்ப்பத்திலேருந்து வருகிற குழந்தைகள் உங்கள் எதிர்காலத்துக்கு அவங்களும் அடுத்த தலைமுறையும் பக்தி உள்ள சந்ததியாய் வரும்படி பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். குருவிகள் பாடும் காலம் வந்தது. பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது. என் பிரியமே, என் ரூபவதி, எழுந்து வா.